கடலையும் சோளமும் வேணும். இது இது வாங்கி தருவாங்களா? அதெல்லாம் பத்து ரூபா தரையில
உதவி செய்யல என்ன?
ஒன்று ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபா கொடுத்த மண்ணு இல்லை. எதுக்கு சும்மா தேவையில்லாத ரோட்ல போறவங்க எல்லாம் பார்த்தா பிடிக்க, அதை பிடிச்சிக்கிட்டு இருக்க, அதை பாருங்க. அங்க அதெல்லாம் வேண்டாம் ஐயா. கோடி புண்ணியம் கிடைக்கும்.
ம்.
ஒரு நிம்மதியா இப்படியே வியாபாரம் செஞ்சா காசு
அது சரி. பத்து ரூபா வந்தாலும் சந்தோஷமா இருந்துட்டு போகணும் என்ன?
சந்தோஷமா இருக்கும்.
வீடியோ எடுத்து உங்களை போட்டு அதுல என்ன இருக்கு?
அது என்ன இருக்கு? நீங்க என்னமும் கொடுக்குறீங்களா? ஒரு கட்டில் வாங்கி தருவாங்களா?
ம்.
ஒரு மேசை வாங்கி தருவாங்களா? ஒன்றும் இல்லை.
ம்.
இந்த அங்க போட்டிருக்கு, போஸ்ட் ஹவுஸ்ல போட்டிருக்கு.
ம்.
போஸ்ட் ஹவுஸ்ல போட்டு எனக்கு வருமா?
ம்.
யாரு கொண்டு வந்து கொடுப்பாங்க?
கொண்டு கேக்குறேன், உங்களுக்கு இதுவரைக்கும் இந்த வி- ஒரு உதவி திட்டம் கிடைக்கலையோ?
அந்த இந்த வீடியோ பிடிச்சாங்க.
ஆ.
அதெல்லாம் ஒன்று. அதான் நான் சொல்றேன், மெத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க, ஃபேன் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க.
ம். என்ன can?
Fan fan.
Pan. ஆ.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மனவருத்தமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மனவருத்தம் அடைகிறேன். அதாவது இந்த பாட்டிக்கு வயது தொண்ணூறு, நல்லூரில் கச்சான் விற்கிறா என்று நான் நினைக்கிறேன். ஸோ தொண்ணூறு வயதுன்றது வந்து நாங்கள் எங்கேயோ பாட்டி எங்கேயோ. ஸோ நாங்கள் இன்னும் அரைவாசி தாண்டையில் அதுக்கிடையில் தாண்டவம் ஆடிட்டோம். இவாண்ட வயதில் நாங்கள்லாம் இருப்போமோ தெரியல. ஆனால் யாழ்ப்பாணத்தில் உள்ள அந்த யூடியூபர் மேட்ட ஆக்கினையை பற்றி தான் இந்த வீடியோவில் சொன்னேன். எல்லாரும் வந்து வீடியோ எடுத்து நீங்கள் பணத்தை சம்பாதிச்சிட்டீங்க, ஏதோ ஒன்று அந்த ஆட்சிக்கு அல்ல அந்த பாட்டிக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தீங்களா என்றதை கேட்டேன். அவள் கேட்ட கேள்விகள் கத்தி வாங்கி தந்தியா, மேசை வாங்கி தந்தியா, கச்சானா சோழனா என்றெல்லாம் கேட்குறாங்க. அதாவது தொண்ணூறு வயதில் தான் ஒரு தொழில் தொழில் செய்யணுமென்று ஆசைப்படுறது ஆசைப்படுறது உண்மையாக சொல்ல போனால் கேட்கும் பொழுது ரொம்ப நன்றி பாட்டி. அதை அல்லாட்டி கையெடுத்து கும்பிடணும் பாட்டியை. ஏன்னா அப்படி அருமையாக இருக்குது. ஏன்னா உங்களை மாதிரி இளம் பெண்கள் பொய் சொல்லி பணம் வாங்குறார்கள் டியூட்டி பெருட்டு. அதே மாதிரி இளம் பெடியல் போராளிகள் என்று சொல்லி பொய் சொல்லி பணம் வாங்குறார்கள். எல்லாம் அங்கே இருந்தும் பணக்காரர் பொய் சொல்லி யூடியூபர்கிட்ட பணம் வாங்குறார்கள். அப்படி பலர் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு நீங்கள் மேலாட்சி, உண்மையை சொல்ல நீங்கள் மேல் பாட்டி, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதாவது இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு ஒரே ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள். இல்லாட்டி இந்த வீடியோ நான் இப்போ போட்ட வீடியோ அதில் எடுத்தவராவது இதை கண்டாரா இருந்தால் ஒருக்கா பாட்டின்ற ஃபோன் நம்பரை எனக்கு வாங்கித்தாங்க. பாட்டின்ற ஃபோன் நம்பர் இல்லாட்டி நீங்கள் அந்த பாட்டியோடு நின்று எனக்கு ஒரு ஒரு வீடியோ கால் ஒன்று போடுங்க. அந்த வீடியோ கால் போட்டிங்கன்னா நான் அந்த பாட்டிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி கொடுக்க தயாராக இருக்கிறேன். ஏன்னா அந்த பா அதாவது கண்ட கண்ட கைகாலில் இருந்து கைகால் இல்லாட்டி இளம் ஆக்களுக்கு கொடுக்குறத விட கைகால் இருக்கிற இளமாக்களுக்கு கொடுக்குறத விட இந்த வயது போன பாட்டிக்கு உதவி செய்கிறதே மேல். அதுவும் பாட்டி தான் படுத்துக்கொண்டு சாப்பிட்றதுக்கு பணம் கேட்கல, தான் உழைக்கிறதுக்கு சோளம் வாங்கித்தா, கச்சான் வாங்கித்தா, மேசை வாங்கித்தா, ஒரு கத்தி வாங்கித்தா.
கத்தி மேச சோழன் கச்சான் என்று கேட்கும் பொழுது உண்மையாக சொல்ல மனவர்த்தமாக இருக்குது பாட்டி. ரெண்டாலும் அந்த பாட்டிக்கு நான் முடிஞ்சளவு அந்த பாட்டிக்கு உதவி செய்ய தயார். இந்த பாட்டி கேட்டது கேட்டதுக்கு மேலேயும் வாங்கி கொடுக்க தயார். ஏன்னா அந்த பாட்டிக்கு எனக்கு தெரியும், அந்த பாட்டி முன்னேறிச்சா இருந்தால் அங்கே இன்னும் ஒரு இளைஞனுக்கு சோறு போடும். அந்த பாட்டி முன்னேறினா தொண்ணூறுனா நூறு வயதுனா பாட்டி இருநூறு வயது மட்டும் என்ன இருக்குது. அப்படி கொத்த பாட்டி. அதை விட எங்கண்ட சொத்து அந்த பாட்டு, பழைய கதைகளை இன்னும் அந்த பாட்டிகிட்டே இருக்குது. அது நிச்சயமாக அந்த பாட்டியை நாங்கள் வாழ வைக்க வேணும். ஸோ முடிஞ்ச வரை இந்த வீடியோவில் யாராவது அந்த பாட்டின்ற பாட்டியோட என்னை கான்டாக்ட் பண்ண வைங்க. என்ற இந்த என்ற இன்பாக்ஸுக்கு வந்து எழுதுங்க, பாட்டியோட லைஃப்பில் வீடியோ எடுக்கிறேன்ட்டு. இல்லாட்டி பாட்டி பாட்டிக்கு ஃபோன் நம்பர் இருந்தால் ஃபோன் நம்பரை வாங்கித்தாங்க. ஏதோ ஒன்று நான் பாட்டிக்கு உதவி செய்ய தயார். நன்றி, வணக்கம்.